Hi guys, welcome to Leo Boys Official. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தோசை சுடுவது எப்படி அதுதான். பார்த்தீங்கன்னா இப்போ மாவுலாம் ரெடியாக இருக்குது. தோசை கரண்டி கரண்டி இங்கே இருக்கு. மாவு ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, கட்டியாக இருக்குன்னு தண்ணி ஊற்றலாம். இந்த தண்ணி போதும். ஓகே, பார்த்தீங்கன்னா வேறு கரண்டி இல்லை, இது ஒன்று தான் இருக்குது. இதை போட்டு இது பண்ணிடலாம். ஓகே கைஸ், நம்ம இதை கலக்கிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அது இந்த வெங்காயம் இது ஆல்ரெடி வெட்டியிருக்கு. இதை வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் இதை வச்சு எண்ணெய் வச்சா நல்லா வரும், நல்லா வரும் தோசை. அதனால் சரி, இப்போ ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம், ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, ஆன் பண்ணிட்டேன் கைஸ். இப்போ என்ன பண்ணணுன்னா, இப்போது எடுத்து தோசைக்கல் எடுத்து வைக்கணும். வச்சுட்டோன்னு என்ன பண்ணணுன்னா, எண்ணெய் இருக்கும், எண்ணெயில் இது ரவை தொட்டுட்டு எடுத்து இதில் வைக்கணும். வச்சு ரவுண்டாக இப்படி செய்யணும். இன்னும் கொஞ்சம் தொட்டுக்கலாம். ஏன்னா இதை வச்சு பண்ணால் பிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு வரோம் பார்த்தீங்களா தோசை, அப்படி பிச்சுக்கிட்டு வராது, நல்லா வரும். நல்லா பண்ணிக்கலாம். ஓகே, இது தனியாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நமக்காக நான் பார்த்தீங்களா இதை எடுத்து இப்போ அதில் ஊற்றணும். பக்கத்து கிளாஸ்லேயே வச்சிடலாம், கிளாஸில். ஓகே, கரண்டி சரியில்லைன்னா ஒழுங்காக வர மாட்டேங்குது. வரவே மாட்டுது கைஸ். இப்போ என்ன பண்ணோம், கொஞ்சம் இதை முன்னாடி எடுத்து வச்சுக்கலாம். சுற்றி ஊற்றிடணும்.
ஓகே, நல்லா வேகட்டும். நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது கைஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் போட்டுக்கோங்க, லைக் பண்ணுறேங்க. இப்போ நல்லா சூடாக்கி பண்ணிங்கன்னா இதை எடுக்க வேண்டியதுதான். கிளியாக எடுக்கணும் கைஸ். ஓகே, எத்தாச்சு, திருப்பி போட்டுடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு தோசை இப்படி தான் வரும், கொஞ்சம் ஏடாகூடமாக வரும். ஓகே கைஸ், ஃபஸ்ட்டு தோசை கச்சிதமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தனியாக வச்சுக்கிற ஒரு கிண்ணத்தில் அப்படி வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு தோசை ரெடி. ரெண்டாவது தோசை ஊற்றிடலாமா? சொல்ல ரெண்டாவது தோசை நல்லா வரும்னு வச்சுக்கலாங்க. ஓகே, வந்துச்சு முதல் தோசை, ரெண்டாவது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் கொஞ்சம் சூடாயிடுச்சு. இது எடுத்துடலாம். பாருங்க, பதமாக வருதா? வந்துச்சு பாருங்க. நம்ம சுட்டு தோசை இப்போ அழகாக வந்துச்சு. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ரெண்டாவது தோசை அழகாக வரும், கரெக்டாக வந்துச்சு. ஓகே, ரெண்டு தோசை சுட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. Bye guys.